ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு செவ்வாயில் உனக்காக பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். உன் நிம்மதியை கெடுக்கும் பிரச்சனைக்கு இன்று இரவோடு இந்த சாயப்பா முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். சந்தோஷமாக இரு. உனக்கு இருக்கின்ற பிரச்சனையை நினைத்து நீ பல இரவுகள் அழுதே தூங்கியிருக்க மாட்டாய். உன்னோட நிம்மதிதான் இந்த சாயப்பாவோட சந்தோஷம். என்னுடைய பிள்ளை நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் உன்னுடைய குறிக்கோள்களை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் எதற்காகவும் நீ கவலைப்பட தேவையில்லை. எதற்காகவும் எதையும் நினைத்து வருத்தப்பட தேவையே இல்லை. இதோ நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பாவினுடைய நெற்றியை தொட்டபின் உன்னுடைய பல நாள் கனவுகள் எல்லாம் நனவாகப் போகிறது. இது நாள் வரை எதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்று இரவோடு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை உன்கிட்டையே எடுத்துக்கிட்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? ஏன் இப்படி கண்ணீர் விடுகிறாய்? உன் அப்பாவான என்னை மனதில் நினைத்தாலே போதுமல்லவா? உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கானதை செய்வேன் அல்லவா? ஏன் கவலை? கவலை வேண்டாம் என் செல்லமே. உன்னை பல நாள் காக்க வைத்து விட்டேன் என்று கவலைதானே? வேண்டவே வேண்டாம். அந்த கவலை என்கிட்டையும் இருக்கு. ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு செய்ய வேண்டியதற்கான காலம் இப்பொழுதுதானே வந்திருக்கிறது. அதற்குத்தானே நான் உனக்கு இப்பொழுது செய்ய ஆரம்பித்திருக்கிறேன். இன்று இரவு எந்தவித கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கு. தூங்குவதற்கு முன்னால் என்னை மனதார வேண்டு. ஓம் சாயி ஓம் சாயி என்று என்னுடைய நாமத்தை மனதார சொல் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து விடுவேன். அதற்கான வேலையை நான் செய்ய தொடங்கிவிட்டேன். கவலை வேண்டாம். ஏன்னா நாளைய விடியல் நல்லதாக இருக்கும். பிறகு நன்றி சொல்ல என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உனக்கு தேவையில்லாத பல விஷயத்தை உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். சில நேரங்களில் அதை உழட்டாமல் இரு என்று நான் பலமுறை சொல்கிறேன். நல்ல மனநிலையில் எப்போதும் இரு. உன் எண்ணங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும்.
வாழ்க்கை அற்புதமானது என் செல்லமே. இதை முதலில் கொண்டாட கற்றுக்கொள். அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குகிறதல்லவா? உன் வாழ்க்கையை வழக்கம் போல நகட்டிச் செல்லாமல் சற்று மாற்றித்தான் பாரேன், அனைத்து மாறிவிடும். உன் மனம் சஞ்சலப்பட்டு எங்கெங்கோ அலைந்து திரிந்து குழம்பி போய் கிடக்கிறாய். வாழ்க்கையில் சாயப்பா என் நிலை எப்போது மாறும் என்று என்னிடம் கேட்டு மண்டு அழுது புலம்புகிறாய். நிச்சயமாக மாறும், நிச்சயமாக மாறும் என்று முழுமையாக முதலில் நம்ப வேண்டும் நீ. சில இடங்களில் சாயப்பா என்னுடைய வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றும் புலம்புகிறாய். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. லட்சியம் என்ற சொல் இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கே அர்த்தமில்லாமல் போய்விடும் அல்லவா? ஆகவே கவலையும் கண்ணீரும் யாருக்கும் நிரந்தரமில்லை. கவலைகளும் கண்ணீரும் யாருக்கும் நிரந்தரமில்லை. ஏனென்றால் ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தையை அன்பாக கூறிப்பார். அதைவிட புண்ணியம் வேறு எதுவுமே இல்லை என் செல்லமே. நான் ஒன்று சொல்கிறேன் கேள். எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் உன் பலவீனத்தை காட்டவே கூடாது. ஏனென்றால் அதற்கான நேரம் வந்தால் அவர்களும் அந்த இடத்தில் எதிரியாக மாறிவிடுவார்கள். துன்பம், துயரம், மனக்கவலை அது வந்தாலும் வேதனைப்படாதே. கடந்து போன நிகழ்ச்சிகளையே நினைத்து நினைத்து கவலைப்படாதே. இதை நான் பல முறை சொல்லிவிட்டேன் என் செல்ல பிள்ளைக்கு. இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு. அதுதான் உனக்கான காலம். சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இருந்து விட்டாய் அல்லவா? கவலைப்படாதே. ஏனென்றால் மேகங்களே மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. அந்த மாதிரி தரையான தருணத்தில் உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நிச்சயமாக இந்த சாயப்பா மாற்றி காண்பிப்பேன். உனக்கான பல அதிர்ஷ்டங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பிறகு பார், மிக விரைவில் நல்லதொரு மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து பல மாற்றங்களை சந்திப்பாய். நீ தேடி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே என்றுதான் உன்னிடம் சொல்லிக் கொள்கிறேன். அதை சரிவர பயன்படுத்திக்கொள். அதே மாதிரி எதையும் திருப்தியுடன் செய்ய கற்றுக்கொள். மனம் ஒவ்வாமல் செய்யாதே. மனம் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த காரியத்தில் இறங்காதே, செய்ய முயற்சி செய்யாதே.
சின்ன சின்ன சந்தோஷங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். உனக்கு பெரிய வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம் அடைவதற்கான தகுதியை அப்பொழுதுதான் நீ ஏற்றுக்கொள்வாய். அப்பொழுதுதான் நீ சந்திக்க முடியும். சின்ன சின்ன சந்தோஷங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். அதை அனுபவித்து வாழ கற்றுக்கொள். சின்னதொரு சந்தோஷத்தை முதலில் வாழ்க்கையில் அனுபவிக்க கற்றுக்கொள். ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணத்தை தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா காரணம் கிடைத்து விடப் போகிறது சொல்வார்களாம். சாயி, இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமுடன் கேள். யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. பிறகு பார், உனக்கான நல்ல நேரங்கள் ஆரம்பித்து விடும். அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது. வாழ்க்கையில் சின்ன சின்ன சர்க்கல்கள் வரத்தான் செய்யும். அவையெல்லாம் எதற்காக? உன்னை மாற்றிக்கொள்வதற்காகத்தான். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? இன்றைய பொழுது உனக்கு போய்விட்டது, நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது புத்துணர்ச்சியோடு எழுந்திரு. உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேறி செல்ல நல்லதொரு பொழுதாகத்தான் விடியும். நிச்சயம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும் என் சொல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.